Welcome to Reka vlogs. நம்மளுடைய குணங்கள் தான் நாளடைவில் பழக்கமாக மாறிடும். நான் இப்போ சோம்பேறியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது என்னுடைய குணமாக இருக்கும். அந்த குணத்தை நான் மாற்றிக்கலைன்னா அது பழக்கமாக மாறிடும். அதுக்கப்புறம் அதை நான் மாற்றிக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிரும். நம்ம வாழ்க்கையில் மாற்றிக்க வேண்டிய குணங்கள்லாம் என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்குறது. அந்த விஷயத்தில் ஒன்றுமே இருக்காது, அதை நான் என்கொயரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோன் பண்ணுறது, அங்கே ஃபோன் பண்ணுறது, அந்த விஷயத்தை பற்றி விசாரிச்சுட்டே இருக்கிறது. அந்த அவங்களே மறந்துருப்பாங்க. ஆனால் நம்ம அதை ஊதி ஊதி பெருசாக்கி பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் அடைய வேண்டிய குறிக்கோள் வந்து ரொம்ப பெரிய குறிக்கோளாக இருக்கும். அதை வந்து மறந்துட்டு இந்த சின்ன விஷயத்துக்கு நம்மளோட காதுகளுக்கு இடம் கொடுத்து நம்ம நேரத்தை செலவிட்டு நம்ம மனநிலையை கெடுத்து இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேலையும் கெட்டு போயிடும். நம்மளோட வேலையை செய்ய முடியாமல் ரொம்பவே சோர்வாகிடுவோம். ஸோ வந்து சின்ன சின்ன விஷயத்தை மறந்துடுங்க. டேக் it ஈஸின்னு பண்ணி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறது. அதான் தொட்டாச்சினிங்கன்னு சொல்லுவாங்கள்ல, என்னையே இதை சொல்லிட்டாங்க, என்னையே அதை சொல்லிட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இதை சொல்லிட்டாங்க, ஃப்ரெண்டாக பழகுன பொண்ணு இப்படி பேசிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை வந்து மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதை எப்படியெல்லாம் நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றியே யோசிச்சுட்ருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேலையை வந்து கெடுக்கும், நம்மளோட நேரத்தையும் கெடுக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சோகமான நிலைக்கு கொண்டு போன மாதிரி ஆயிரும். ஸோ வந்து ரொம்பவே சென்சி சென்சிட்டிவாக இருக்காதிங்க. அதான் தொட்டாச்சினிங்க இல்லாமல் நார்மலாகவே இருந்து பாருங்களேன். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் குறைகள் நிறைகள் எல்லாமே மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த குறைகளையே கண்டுபிடிச்சி பழகுனிங்கன்னா அது நமக்கும் நல்லதில்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்லை. எப்போதுமே நிறைவாக இருந்து பாருங்களேன். நம்மக்கிட்ட இது இருக்குது, நம்மக்கிட்ட இந்த பொருட்கள்லாம் இருக்குது, இல்லாத பொருட்களை யோசித்து அதில் வந்து ஒரு க குறையை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட நிறைவாக என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்கள். நம்ம செய்கிற விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா அதில் ரொம்பவே பாசிட்டிவாக போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லுவாங்கள்ல, மறக்கவும் தெரியணும் மன்னிக்கவும் தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ ரொம்பவே உண்மைதான். நிறைய நமக்கு கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும், அதே மாதிரி நல்ல விஷயங்களுமே நடந்திருக்கும். அந்த ரெண்டு விஷயங்களையுமே நம்ம மனசுக்குள்ளே போட்டு ஏற்றி வச்சோம்னா ரொம்ப குப்பை மாதிரி ஆயிரும். நாம் வந்து ஒரு பெரிய விஷயத்தை திங்க் பண்ணிகிட்டு இருப்போம், அதை வந்து எப்படியாவது சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து இது மாதிரி ரொம்பவே நினைவுகளை போட்டு நம்ம மனசில் போட்டு ஏற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நாம் அடைய வேண்டிய அந்த இலக்கை வந்து நம்மளால் அடைய முடியாது. ஸோ வந்து மறக்கிறது ரொம்பவே முக்கியம். அது நல்லதோ கெட்டதோ எதுனாலுமே லிமிட்டு தான். ரொம்ப மனசுக்குள்ளே குப்பைகளாக நினைவுகளை சேர்த்து வச்சுக்க வேண்டாம். நம்ம மாற்றிக்க வேண்டிய குணங்களில் வந்து மற மறக்கணுங்கிறது ரொம்பவே நிதர்சனமான உண்மை.
ரெண்டாவதாக வந்து பார்த்திங்க, மன்னிக்கிற பழக்கமும் நமக்குள்ளே வரணும். மனிதர்கள்னாலே தப்பு செய்கிறது இயல்பு தான். அதை வந்து மனசில் போட்டு ஏற்றிக்கிட்டு அவங்க இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்க மேலே வந்து வெறுப்பும் கோபமும் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஒரு எதிராளியை வச்சு பாருங்களேன், நமக்கு எப்போதுமே ஒரு டென்ஷனாகவே ஒரு கோபம் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால வந்து மன்னிக்க பழகுறது வந்து ரொம்பவே நல்ல குணம். அது வந்து ஒரு முறை இருக்கலாம், பல முறை இருக்கலாம், நூறு முறை கூட இருக்கலாம். ஆனாலும் நம்மக்கிட்ட வந்து மன்னிக்கிற பழக்கம் வந்து அந்த குணம் வந்து நம்மக்கிட்ட வந்துட்டாலே போதுங்க, நம்ம வந்து வாழ்க்கையில் ரொம்பவே உயர்ந்த நிலைக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சுத்தம். எப்போதுமே வந்து அதிகமாக குவிஞ்சு கிடக்கிற பொருட்களை வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நமக்குள்ள சுத்தம்ங்கிற அந்த குணம் வந்து இருந்துச்சுனாலே போதும், நம்ம மனசு சுத்தமாக இருக்கும், நம்ம வீடு சுத்தமாக இருக்கும். நம்ம அடைய வேண்டிய குறிக்கோளை நம்ம வந்து அடையிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுத்தம். நீங்கள் வாழ்க்கையில் எது தேவைன்னு புரிஞ்சுக்கோங்க. நமக்கு தேவையான பொருட்களை வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது பொருட்களாக இருக்கலாம், எண்ணங்களாக இருக்கலாம். நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம மனசில் போட்டு ஏற்றிக்க கூடாது. அதுவே ஒரு குப்பை மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அடுத்த அந்த உயர்ந்த குறிக்கோளை அடைகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுத்தம் வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது தாங்க. வாழ்க்கையில் நல்லது கெட்டது சு துக்கம் சந்தோஷம் எல்லாமே மாறி மாறி வரும். நம்ம வந்து எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக போகிறது நல்லது தான். அதுதான் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நமக்குள்ளே ரொம்பவே முக்கியம். அந்த குணத்தை வந்து நமக்குள்ளே இருக்கிற மாதிரி எப்போதுமே பார்த்துக்கணும். நம்ம எல்லாருக்கும் நாணல் புல் கதை எல்லாருக்குமே தெரியும். அந்த நாணல் புல் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றில் வெள்ளம் வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அதோட எதிர் திசையை நோக்கி வந்தாலுமே அதை ஃப்ளெக்சிபிளாக கொண்டு போயிடும். அது வந்து நேர் திசையில் வந்தாலுமே இந்த பக்கமுமே அது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அதை மாற்றிக்குமாமா. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டம் சந்தோஷம் துக்கம் எல்லாம் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்ம விட்டு கொடுத்து போனோன்னா அந்த குணம் வந்து நமக்குள்ளே நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்ல பழக்கத்தை கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து தள்ளி போடாமல் இந்த வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம், மறுபடி அதுக்கப்புறம் சேர்கிற வேலையும் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே போனோம்னா எல்லா வேலைகளும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். நமக்கு வந்து எதை செய்கிறது அப்படிங்கிறதே நமக்குள்ளே ஒரு தெளிவு இல்லாதது மாதிரி ஆயிரும். ஸோ வந்து நம்ம தள்ளி எந்த விஷயத்தையும் தள்ளி போடாமல் இன்றைக்கி செய்ய வேண்டிய காரியங்களை இன்றைக்கே முடிச்சிடணும் அப்படிங்கிற குணம் வந்து நமக்குள்ளே வந்துடுச்சுன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஏதாவது புதுசாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால அந்த குணத்தையும் நமக்குள்ளே கொண்டு வர பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் like பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்மளோட சேனல் வர்ற வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.